Signature ஆறு சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கல் உப்பும் புளியும் சேர்ந்து வைக்கக்கூடாது அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அப்போது எதை சேர்ந்து வைத்தால் எங்களுக்கு நன்மை கிடைக்கும் அப்படின்னு உங்களுடைய கேள்விக்கு இந்த பதிலாக இருக்கட்டும் இந்த வீடியோ. எதையெல்லாம் சேர்ந்து வைக்கணும் அப்படின்னு கேட்டால், நீங்கள் நாம் ஏற்கனவே செல்வ செழிப்பு, அதாவது பணம் உங்ககிட்ட நிரந்தரமாக இருக்கணும், பணவரவு உடனடியாக வரும் அப்படின்னா நாம் சொன்ன விஷயம் என்ன அப்படின்னா, கல் உப்பு, வெள்ளை சர்க்கரை, பச்சரிசி இதை மூன்றையும் சம அளவு எடுத்து அதை நன்றாக கலந்து ஒரு கண்ணாடி பவுலில் வச்சு அதன் மேல் ஒரு அதாவது சேஃப்டி பின் நீங்கள் வச்சுருங்க. இதை யாரும் பார்க்காத மாதிரி, தூசிகள் விழாத மாதிரி திறந்த நிலையில் ஒரு உயரமான இடத்துல வச்சிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல பண வரவு இருக்கும். அதை நீங்கள் மாதம் ஒரு முறை எந்த நாள் மாற்றுனீங்களோ அதே நாளில் மறுதடவையும் மாற்றணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதே போல தான் இப்போ நீங்கள் கிச்சனில் வைக்க வேண்டிய விஷயம், எப்போதுமே அரிசி பானை அப்படிங்கிறது தென்கிழக்கில் இருக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். எப்பொழுதும் அரிசி வற்றாமல் இருக்கும். அரிசி பானை அப்படின்னாலே தென்கிழக்கு தான். ஏன்னா சமையலறை தென்கிழக்கு சார்ந்து இருக்க வேண்டும் அப்படிங்கிறது. அப்படி அந்த அரிசி பானையில் நீங்கள் விரலி மஞ்சள் அப்படிங்கிறது அரிசி பானை, உப்பு பானை, நீங்கள் பணம் வைக்கின்ற இடம், உங்களது பூஜை அறையில் ஒரு பவுல் நிறைய விரலி மஞ்சள் வாங்கி வைத்தாலும் சரி, அவ்வளவு நன்மைகள் நடக்கும் உங்கள் வீட்டில். வாசல்ல உங்களுடைய நிலை வாயிற்படியில் மஞ்சள், விரலி மஞ்சள் சேர்த்து நீங்கள் பூ மாதிரி கட்டி உங்கள் நிலைவாசல்ல போட்டிங்கன்னாலும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இப்படி விரலி மஞ்சள் என்பது இன்றியமையாத ஒன்றாக இருக்கும் சமையல் கட்டிற்கும் வேறு எந்த இடத்திற்கும் கூட. அதுபோல் இந்த இடங்கள்ல இப்போ என்ன சேர்த்து வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாட்டு சர்க்கரை என்பது உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இருக்கணும். நாட்டு சர்க்கரையும் பச்சரிசி, அடுத்ததாக கல்லுப்பு பானை, அதாவது ஜாடி, இந்த மூணும் அல்லது சின்ன சின்ன ஜாடி வாங்கி நீங்கள் ஒரு ஜாடியில் கல்லுப்பு, ஒரு ஜாடியில் நாட்டு சர்க்கரை, இன்னொரு ஜாடியில் பச்சரிசி, இது மூன்றும் சேர்ந்து ஓர் இடத்துல வைக்கும் பொழுது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். அப்போ உங்களுக்கு அந்த வைப்ரேஷன், அதாவது உங்கள் வீட்டில் வெள்ளை சர்க்கரை, வெள்ளை உப்பு, பச்சரிசி கலந்து வச்சா பணம் வரும் அப்படின்னு சொன்னோம் இல்லையா, அதே போன்றுதான் இதுவும். நீங்கள் கல் உப்பு ஒரு ஜாடி, நாட்டு சர்க்கரை ஒரு ஜாடி, ஒரு ஜாடியில் பச்சரிசி தனித்தனியாக, ஆனால் சேர்ந்த மாதிரி ஒரே இடத்துல வைத்தாலும் உங்கள் வீட்டில் பணம் ஒரு நல்ல நிலையில வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோவை பார்த்து நீங்கள் இந்த இரண்டு முறையை கையாள வேண்டும். வெள்ளை சர்க்கரையை எப்படி பயன்படுத்த வேண்டும், நாட்டு சர்க்கரையை எப்படி பயன்படுத்த வேண்டும். அந்த வெள்ளை சர்க்கரை கலந்த அந்த மூணு பொருட்கள் ஹால் போன்ற இடங்கள்ல வைத்தாலும் சரி, பீரோ மேலே நீங்கள் வைத்தாலும் சரி, இந்த மூன்று வகைகள் நாட்டு சர்க்கரையோடு சேர்ந்து மூன்று பொருட்கள் சமையல் அறையில் தென்கிழக்கு மூலையில் அந்த தென்கிழக்கை சார்ந்த இடங்களில் நீங்கள் வைக்கலாம் என்றும் இந்த வீடியோவில் நாம் சொல்லியிருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். இன்னும் ஒரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you.